இந்த உலகத்துல பல மதங்கள் இருந்தாலும் இந்து மதத்துல தான் ஜீவசமாதி அப்படின்ற விஷயத்த நம்மளால அதிகமா பார்க்க முடியும். ஜீவசமாதி அப்படின்னா ஜீவன் பிளஸ் சமம் பிளஸ் ஆதி, அதாவது ஆதியாகிய இறைவன் கிட்ட இருந்து வந்த ஜீவனை சமன் செய்தல்னு பொருள். ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், சாதுக்கள் இவங்கெல்லாம் மனதை வெல்றதுக்கு வாழ்க்கையில கடுமையான ஒழுக்கங்களையும் உயர்ந்த தவ நெறிமுறைகளையும் கடைபிடிச்சு தனது உடலையும் உள்ளத்தையும் மாசில்லாம பேணி காக்குறாங்க. அதன் மூலியமா அலைமோதும் ஜீவனை ஒருநிலைப்படுத்தி தன்னையே அறிந்து உயர்ந்தவனா ஆக்குறாங்க. இதைத்தான் சித்தர்கள் கலைன்னு சொல்றாங்க. ஆனா இப்படி சமாதி அடையிறது அவங்களுடைய ஒரு முடிவு பெறும் நிலையே இல்லைன்னு சொல்றாங்க. இறைவனுடைய கட்டளைப்படி சில காரியங்களை சில காலம் இந்த உலகத்துல தங்கி நடத்தி முடிச்சிட்டு அந்த பரபிரம்மத்தோடவே திரும்பவும் கலக்கிற நிலை, இத யோக நெறியின் உச்ச நிலைன்னு சொல்றாங்க. இப்படி அவங்க சமாதி அடைஞ்சாலும் அந்த ஞானிகளுடைய ஆற்றலும் அருளும் அந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் மாறாம அப்படியே இருக்கிறதா பக்தர்களால நம்பவும் படுது, உணரவும் படுது.